கிலோ இது என்ன விலை கிலோ?
இது கால் கிலோ இரநூத்தி முந்நூறுவாங்க.
கா கிலோ முந்நூறுரூவா. என்ன சாக்லேட்டுங்க இது?
Plain chocolate.
Plain chocolate. மாப்பிள்ள உங்களுக்கு அதே போதுமா?
பிளைனே போதும்.
சூப்பர். அண்ணா இது என்ன கலர் கலரா இருக்குது? இல்ல சரிங்க. எங்க ஊர் சீம்பால் கட்டி மாதிரியே இருக்குது. ஏங்க நம்ம ஊர் சீம்பால் கட்டி மாதிரி இருக்குது. ரோஸ் மில்க்கு இப்படிலாம் சாக்லேட் இருக்குமா? நல்ல வேலை மறையூர் வராத அதெல்லாம் தெரியாதே போயிருக்கு.
எல்லாம் ஷேர் பண்ணிக்கிறீங்களா?
எல்லாம் ஷேர் பண்ணிக்குவோம்.
வெள்ள ஃபிளேவர்ஸ்.
இல்லை கை கையில் வை, கையில் வைங்க, கையில் வை. ஆ சாப்பிடுங்கண்ணா. சீம்பு கட்டி சாப்பிட்ற மாதிரி இருக்கு. ஆ ஆமாம், ஒரே பிளேயர் தான் கொடுப்பாங்க. நீ வாங்கி தின்ட்டு போயிருவீங்களா? ஆளை பாருங்க. ஓ சூப்பராக இருக்குண்ணா. மேங்கோ மாம்பழம் சாப்பிடு, மாம்பழம் சாப்பிடு.
முந்நூறுவாயா?
சூப்பராக இருக்குதுங்க. லைவாக போட்டுகிட்டே இருக்காங்க ஃபேக்ட்ரியில். மறையூர் உள்ள என்ட்ரன்ஸ் ஆகி உள்ள வந்தோம்னா மலையூர் போகிற மறையூர் போகிற வழியிலேயே முன்னாடியே பெரிய ஷோரூம்ங்க. டேய் மாப்பிள என்ன வாங்குறீங்க? ஆ மிக்சிங்கா?
சாப்பிட்டு கொடுத்தாரா?
சாப்பிட போது கொடுத்தவா அண்ணா? ஏனுங்க ஏனுங்க எங்கள் அண்ணாருக்கு கொடுத்துருங்க. ஏனுங்க எங்கள் அண்ணாருக்கு கொடுத்துருங்க கொஞ்சம். அப்படியே கொடுத்தீங்களா? சாம்பிள் கொடுத்துருங்க. பொக்குன்னு போயிடுவார். மேங்கோ அருமையாக இருக்குண்ணா. இப்போ தான் கொடுத்தாங்க. நான் ரெக்கமெண்ட் வாங்கி வாங்கி தரேன். ஆ அவ்வளோதான் அவ்வளோதான். ஆ கொடுத்துருங்க. பொக்குன்னு போயிடுவாங்க. எப்படிங்க சாப்பிடுங்கண்ணா? நீங்கள் சாப்பிடுங்க. ஆ ஆ சரிண்ணா சாப்பிடுங்கண்ணா. சுருக்கு பையில் தான் போட்டு கொடுத்தோம். அதில் ஆமாம் ஆமாம்.
ஓ, போட்டு கொடுக்குறது தானா?
லைவ் சாக்லேட் ஃபேக்ட்ரியில் தான் இருக்கிறோமுங்க. கேரளா மாநிலம்ங்க, இடுக்கி மாவட்டம்ங்க, மறையூரில் இருக்கக்கூடிய லைவ் சாக்லேட் ஃபேக்ட்ரியில் தான் இருக்கிறோமுங்க. நான் வந்து மறையூர் காந்தலூர் டூர் போயிருந்தோமுங்க. இதுக்கு முன்னாடி இந்த வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கிறோம், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேனுங்க. சரி, டூரெல்லாம் முடிச்சுக்கிட்டு ஊருக்கு போகும்போது பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படிங்கும்போது மறையூரில் ரோட்டு மேலேயே இந்த ஃபேக்ட்ரி இருந்து இந்த ஃபேக்ட்ரி தான் சுற்றி பார்த்து சாக்லேட் வாங்கினோமுங்க. அண்ணா நம்ம ஊரில் இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் சீம்பால் கட்டி மாதிரி.
எல்லாமே வா, எல்லாமே.
இது வரைக்கும் நம்ம லைவாக சாக்லேட் பார்த்தோம். சாக்லேட் சாப்பிட்டு அதே ஷோரூமில் உள்ள வந்தோம்னா நமக்கு சோப்புல இருந்து எல்லாமே இருக்கு. நாம என்னென்ன இருக்குன்னு பார்க்க போறோம் வாங்க. தேன் இருக்குங்களா? தேன் இருக்கா? தேன் இருக்கா? லிட்டர் என்ன ரேட் வந்துருக்கு? ஓ சோப் ஐட்டுங்களா? அது சோப்பா?
சந்தனத்திலேயே dark dark sandal, light sandal.
ah sandal sandal light sandal
ஆ இது மஞ்சள், இது
ஓ மஞ்சள், இதுதான் light sandal,
மஞ்சள் light sandal
இது red sandal, red red
red sandal. என்ன வித்தியாசம்?
ம்
சிகப்பு சந்தனம் இந்த ஆந்திராவிலலாம் இருக்குல்ல,
ஆமா, ரெட்
ஆமாம்,
ஆ ரெட் சாண்டல் அந்த இது.
சாண்டல் மரம்.
இது நம்ம இந்த மறையூர் சாண்டல்.
இங்க நம்ம மறையூர் சாண்டலோடது
இது நாற்பது ரூபா.
மறையூர் சாண்டல்.
ட்ரை பண்ணுமா?
வாங்க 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 வாங்க, ட்ரை பண்ணதுன்னு ஒரு சோப் வாங்க, நான் வாங்குறேன்.
இது மறையூர் சாண்டல் தான். இது
மறையூர் சாண்டல் எல்லாமே நாற்பதா? எதுவுமே நாற்பதா?
ரெண்டுமே நாற்பது ரூபா. ரெண்டு
அண்ணா ஏன் இங்கேயும் இருக்கா சந்தன கட்டை இருக்கு கேளு.
கேக்குறேன்.
அண்ணா சந்தன கட்டை இருக்கானு கேளு.
சந்தன கட்டை இல்லைங்க,
இல்லை சந்தன பவுடரு
சந்தன பவுடர் இருக்கு.
அது
இதெல்லாம் என்னங்க? இதெல்லாம் என்ன சிஸ்டர்? இதெல்லாம் என்னங்க?
இது வந்து அத்தர்.
அட அத்தர் சென்ட்டு எவ்வளோ வருதுங்க?
ஆ
ஒன்று ஒன்று ஒரு ஒரு ரேட்டு வருங்க. மேலே உள்ளது உங்களுக்கு சாம்பிள்.
ஆ முந்நூற்றி right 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 super super.
ஒன்று ஒன்று ஒரு ஒரு ரேட்டு இருக்குங்க.
இது முந்நூற்றி பன்னெண்டு ரூபாய். அது விலைங்களா?
சந்தன பவரை காட்டுங்க உனக்கு.
இது விலைங்களா?
ஆ அதான்
நானூற்றி எழுபது ரூபாடா.
அடே வச்சா போதும்டா, தொட்டா போதும்,
முந்நூற்றி
தொட்ட லைட்டாக ஸ்மெல் பண்ணி போடுங்க.
தொட்டா போதும், சும்மா தொட்டேனா போதும்.
சாம்பிள் தான், நீங்கள் போட்டு பார்க்கலாம்.
பப்பாயா. ஓ இதில் ஃபேஸ் க்ரீமா? ஆ
ஸ்மெல் பண்ணி பாருங்க.
காஃபிடா காஃபி. அண்ணா என்னது
உங்களுக்கு
என்னது என்னது?
டேஸ்ட் பார்க்குறதுக்கு உங்களுக்கு சாக்லேட் கொடுத்துருவாங்க. சாப்பிட்டு
வீடியோ நான் எடுக்கிறது திங்கிறது பூரா நீங்கள் எடுங்க.
சரி, இந்தா இந்தா. ம்
சந்தனக்காய் போடுறது
விட்டுரு.
கொஞ்சம் விடு.
அக்கா இருபத்தஞ்சி கிராமுங்க, நூற்றி பத்து ரூபாய்க்கும் இருக்குது, நூற்றி அறுபது ரூபாய்க்கும் இருக்குது,
நூற்றி அறுபது ரூபாய்க்கு இருக்குது, நூற்றி எண்பது, நூற்றி தொண்ணூறு வரைக்கும் இருக்குது.
நூற்றி தொண்ணூறு. இது என்னங்கக்கா?
அது வந்து இந்த நட்சத்திரம் பண்ணிட்டு இது ஏலக்காய் தாங்க, கருப்பு ஏலக்காய்.
ஏலக்காய். இதுக்கு ஓ ஏலக்காய் அது வித்தியாசமா இருக்காண்ணா?
ஏலக்காய் இது யாரும் பார்த்துருக்க மாட்டேங்க.
ஏலக்காய்ங்களா?
ஆமாம்,
கொண்டாப்பா, நம்ம நாம் பார்த்தோம்ல மக்களுக்கு காட்டுவோம்.
இது
இது ரொம்ப எரிவு இருக்குங்க குழம்புக்கு யூஸ் பண்ணுறது.
அப்படிங்களா?
நல்லா
எவ்வளோ வருங்க இது? எத்தனை கிராமுக்கு எவ்வளோங்கக்கா?
இதே அதே இருபத்தஞ்சி கிராம் தாங்க.
ம் நூற்றம்பது ரூபா வரும்.
இது நூற்றம்பது ரூபா வரும்.
இருபத்தஞ்சு கிராம் நூற்றி ஐம்பது ரூபா.
குழம்புக்கு யூஸ் பண்ணலாம்.
குழம்புக்கு யூஸ் பண்ணலாம்.
என்ன வாங்குனீங்கண்ணா? என்ன வாங்குனீங்க? ஆ
வாங்குறேன் வாங்குறேன்.
பூண்டு இருக்கா அக்கா? பூண்டு இருக்கா?
பூண்டு இல்லை.
பூண்டு இல்லை.
Herbal store only.
ஆ சோப்பு, ஃபேஸ் வாஷ், க்ரீமு
சரி சோப்பு இருக்கு.
Okay okay.
அதுக்கெல்லாம்.
நான் சோப்பு வாங்கிக்கலாங்கண்ணா. அக்கா வைங்க, நான் சோப்பு வாங்கிக்கிறேன்.
ஆ
அல்ல ஆடா இங்கே பாருங்க, இதெல்லாம் இருக்கு.
சூப்பராக இருக்குது. கலைநயமிக்க ஐட்டங்கள் எல்லாமே.
ஆஹா
அமைப்பா இல்லை, அட்டகாசமா இல்லை.
அருமையாக இருக்கு பாருங்க. வீட்டில் கொண்டு வச்சு ஜம்முன்னு இருக்கு. பேக் பாருங்க, லேடிஸ் பேக். பட்டை கிளப்புது வாங்க. மிகப்பெரிய ஷோரூம்.
குங்குமச்சிமிழ் எல்லாம் பர்ஸு, கீ செயின்.
ம், குங்குமச்சிமிழ் எல்லாமே இருக்குது. ஆமாங்க, எல்லாம் இருக்குது. ம் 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 போட்டு இப்போ என்ன அக்கா என்னென்ன சோப்பு எடுத்துருக்கீங்க?
நான் வந்து சாஃப்ரான் எடுத்திருக்கேன், சாண்டல் எடுத்திருக்கேன், லாவெண்டர் எடுத்திருக்கேன்.
ஆ, மூணு எடுத்துருக்கிறீங்க.
ஆமாம்,
மூணு சோப்பு. அப்புறம் என்ன எடுத்துருக்கீங்க? அந்த ஏலக்காய்.
ஏலக்காய்.
ரைட், பில் போடுங்கக்கா.
வாங்க, அப்படி முன்னாடி வாங்க.
ஆ அக்கா எனக்கு போதுங்கக்கா.
வேறு சாக்லேட் என்ன? இங்கே வைக்கட்டுங்களா?
அக்கா வைங்கக்கா.
ஒயிட் தோல் தனியா, காந்தி தோல் தனியா, கொத்த கோல் ஓகே தானே? தனித்தனியாக பாக்ஸ் போட மாட்டாங்க.
அங்கே வச்சிருக்கேங்க.
ஆ வச்சிருங்க, வந்துடுறேங்க்கா வந்துடுறேங்க்கா.
ராயல் இருக்குது, அது நல்லா இருக்கும்.
ஆ அதுதான். வேறு சேண்டல் இருக்கா அங்கே?
சாண்டல் இல்லை.
இங்கே இதில் இதில் என்ன என்னென்ன இருக்குது?
இதில் ராயல், டவ்வு, குட்டிகிரா, அப்புறம் fruit, jasmine, லிரில், strawberry,
ஓ strawberry strawberry கொடுங்க.
கார்கோ இருக்குது.
ஸ்ட்ராபெரி கொடுங்க. இங்கே எடுங்க பாப்பா, இது எப்படிங்க பாப்பா. ஸ்ட்ராபெரி வேண்டாம். வேறு என்ன? இது நல்லா கொஞ்சம்
ஃப்ரூட்டு ஃப்ரூட்டு நல்லா இருக்கும்.
இல்லை. ஓகே, சூப்பராக இருக்குது. இது என்ன மேலே? இது என்னங்க?
அது வந்து இந்த கமுட்டு வலி, கை கால் ஜாயிண்ட் பெயின் வலிக்கு உள்ளதுங்க.
அது எவ்வளோ வருதுங்க?
அது இரநூத்தி.
இரநூத்தி சொல்கிறியா? அதுக்கு விலை கம்மி இல்லையா?
இல்லைங்க.
வேற ஆயில் ஏதாவது? ஜெஸ் ஷாப்பிங் சென்டருங்க. மறையூருக்கு உள்ளே வந்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா சோப்புலேருந்து சீப்புலேருந்து எல்லாமே இருக்குது. வாசனை பொருட்கள் இருந்து அருமையாக வச்சிருக்காங்க. மறையூர்னு வந்தீங்கன்னா உள்ளே பர்ச்சேஸ் பண்ணிட்டு போங்க. அருமையான வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். முன்னாடி நாம நிறையா மறையூர் வீடியோ போட்டிருக்கிறோம். பார்க்கலாம், மறக்காம போய் பாருங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்ஸ்டாவா இருந்தாலும் சரி, ஃபேஸ்புக்காக இருந்தாலும் லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்ங்க.